நான் பெருமையோடு அழைக்க இருப்பது சௌமியா அன்புமணி அவர்கள். இன்று நம் மத்தியில் இருக்கும் ஒரு சிறப்பு நபர் அவர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காகவும் சமூக நலத்திற்காகவும் தொடர்ந்து செயலாற்றும் அவர் பசுமை தாயகம் என்ற உலகளாவிய கவனம் பெற்ற அமைப்பின் ஒரு முக்கிய தூணாக இருக்கிறார். அத்துடன் பெண்கள் சுய எழுச்சி மற்றும் வழிகாட்டி சக்தியாக விளங்கி பல பெண்களுக்கு முன்னோடியாக இருக்கிறார். உலகின் எதிர்காலம் பசுமையாகவும் சமத்துவமாகவும் இருக்க ஒரு முக்கிய பங்காற்றுகிறார். வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் சார்பில் அவரை அழைத்து பாராட்ட, பரிசு வழங்க பெருமிதம் கொள்கிறேன். பேரவை துணைத் தலைவர் எழிலன் ராமராஜன் மற்றும் தயா கலிபோர்னியாவிலிருந்து.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதற்கண் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை தமிழ் விழா 38வது ஆண்டு விழா. இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததில் மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த பெருமை. இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு அளித்த பேரவை தலைவர் திரு விஜய் மணிவேல் அவர்களுக்கும், துணைத் தலைவர் திரு எழிலன் அவர்களுக்கும், செயலாளர் திரு கபிலன் அவர்களுக்கும் மற்றும் பேரவையைச் சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த தமிழ் சமுதாயத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு பெருமை மிகு விழா. இந்த பிரம்மாண்டமான ஒரு மாநாடு மாதிரி நடத்திட்டு இருக்கிறீங்க. அது 3 நாட்களாக ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்கு. நான் அது வட அமெரிக்கா மாதிரி தெரியல, நம்மளுடைய சென்னை மாதிரி தான் இருக்கு, தமிழ்நாடு மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். அத்தனை அழகாக குடும்பத்தோடு ஒரு விழா. ஒரு 100 பேரை கூட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். திருமணங்களுக்கு போய் கூப்பிட்டா கூட என்ன சொல்லுவாங்க, ஏன்னா ஒருத்தர் தானே வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு வீட்டுல இருந்து ஒருத்தர் தான் வருவாங்க. இப்பெல்லாம் குடும்பமா போய் கலந்து கொள்வது என்பது ஒரு அரிதான நிகழ்வாகி விட்டது. அதனால இப்படி ஒரு ஆயிரக்கணக்கான பேர், அதுவும் பல மைல்களுக்கு அப்பால் வந்து இன்றைக்கு இந்த ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டு குழந்தைகளோட ஒரு 3 தலைமுறை கூட பார்க்குறேன், பெரியவங்களும் பார்க்குறேன், ஒரு இளைய தலைமுறையை பார்க்குறேன், குழந்தைகள்லாம் வந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு 3 தலைமுறையினர் வந்து ஒரு விழாவை சிறப்பித்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழால் நாம் இணைந்திருக்கிறோம். அதனால இந்த பிரம்மாண்டமான மாநாடை நடத்தி கொண்டிருக்கும் ஃபெட்னா குழுவினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. உணவுக்கு ஒரு குழு போட்டிருப்பாங்க, வரவேற்பு குழு போட்டிருப்பாங்க, சிறப்பு விருந்தினருக்கு ஒரு குழு போட்டிருப்பாங்க, வரவங்களை கவனிக்கிறதுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள், சமூக ஊடகம் அந்த சோசியல் மீடியாவுக்கு ஒரு குழு இருக்கும், மீடியாவுக்கு ஒரு குழு இருக்கும், எத்தனையோ குழுக்களை போட்டிருப்பாங்க. எல்லாம் ஒரு டீம் ஒர்க்காக செஞ்சாதான் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான மாநாடை நடத்த முடியும். நாங்களும் சென்னையில திருவிடந்தை பகுதியில சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா ஒரு மாநாடு நடத்தினோம். அதற்கு இதே போலதான் வாகனம், அவங்களுக்கு உணவு பாதுகாப்பு, அதாவது ஒரு கடற்கரை பகுதியில நடத்தி இருந்ததுனால அங்க கடற்கரைக்கு கூட பாதுகாப்பு போட்டிருந்தோம். ஏன்னா கடல்ல போய் குளிக்கிறேன்னு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு சொல்லிட்டு அங்க வந்து கோஸ்ட் கார்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஜாக்கெட் வாங்கி கொடுக்கறதுல இருந்து, அதே போல வரவங்களுக்கு தண்ணி, அது வந்து சித்திரையில நடக்கும்பொழுது ஏகப்பட்ட வெயில், அந்த வெயில்ல வர்றவங்க 1.5 லட்சம் சேர் போட்டு 1.5 லட்சம் தண்ணி பாட்டில் வச்சிருந்தோம். 2000 லிட்டர் டேங்க், ஒரு 40-50 டேங்க்கு தண்ணீர் டேங்க்கு வெயில சமாளிக்கிறதுக்காக 3 மருத்துவமனைகள்ல இருந்து ஆம்புலன்ஸ், எமர்ஜென்சி டீமு, அதுக்கப்புறம் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா பார்க்கிங் லாட்ல மொபைல் யூனிட்ல இருந்து வச்சிருந்தோம். இத்தனையும் செய்தால்தான் ஒரு விழா சிறப்பாக நடக்கும். நீங்கள் அத்தனையும் செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளை ஃபெட்னா டீமுக்கு சொல்லிக்கிறோம். காலையிலேருந்து நிறைய நிகழ்ச்சிகள்ல பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஒரு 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 வார்த்தை சொல்லுவாங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே தோன்றிய மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கல் தோன்றிய காலம்னா கற்காலத்துல இருந்து இருக்கிறோம். ஆனா மண் தோன்றா, மண்ணா மண் ஆசை இல்லாத போது ஒரு இடத்துலயே தங்கி இது என்னுடைய ஊர், என்னுடைய நிலம், இங்க நான் பயிர் செய்யறேன், இங்க நான் விவசாயம் செய்யறேன், இங்கதான் நான் என்னுடைய குடும்பத்தோட தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசை வராத ஒரு காலம் தான் மண் தோன்றா காலம். அதற்கும் முன்னால தோன்றிய குடி தான் தமிழ் குடின்னு சொல்றோம். இதை எப்படி நம்ம ப்ரூவ் பண்ணுவோம், இதற்கு என்ன சான்றுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது மாதிரி நம்ம எல்லாரும் பழமொழியா சொல்லிட்டு இருக்கீங்களே, அப்ப இதை எப்படி நீங்க சான்றுகள் கொடுப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 3 விதமான சான்றுகள் இருக்கு. முதல் சான்று வரலாற்று சான்றுகள். வரலாறு அப்படின்னாலே நம்ம கண்ணால பார்க்கணும், அதை பத்தி யாராவது எழுதியிருக்கணும். இப்ப ஈஜிப்ட்ல இருக்கிறோம். ஈஜிப்ட்ல வந்து பிரமிடுகள் இருக்கு. பிரமிடுகள் தோன்றிய காலம் பார்த்தீங்கன்னா 4500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பிரமிடுகள் கட்டியிருக்காங்க. நம்ம ரோம் நிறைய பேர் போயிருப்பீங்க, கொலோசியம் பார்த்துருப்போம். அது வந்து ஒரு அரீனா மாதிரி, ஒரு அங்க விளையாட்டுகளோ சண்டை பயிற்சிகளோ நடக்கக்கூடிய ஒரு இடம் அந்த திடல். அதை கட்டி இருக்க காலம் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ஆண்டுகள். அப்ப நம்ம ஊர்ல என்ன சான்றுகள் காமிப்போம்னா, நம்ம ஊர்ல தமிழ்நாட்டை பொறுத்தவரை கோயில்கள் தான் நம்முடைய வரலாற்று சான்றுகள். கோயில் கட்டியிருப்போம்னா அது எத்தனை ஆண்டுகள் பழமையான விஷயமா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப பழமையான ஒரு கோயில்னா எல்லாரும் நினைச்சுப்போம் நம்ம தஞ்சை பெரிய கோயிலா இருக்கலாம், இல்ல கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு முன்னாடி தான் தஞ்சை பெரிய கோயில். ஆனா தஞ்சை பெரிய கோயில் கட்டிய ராஜராஜ சோழன் அவர்கள், அந்த ராஜாவே வந்து ஒரு கோயிலை பார்த்து தான் கட்டியிருக்கார். அந்த கோயில் எங்க இருக்குன்னா பண்ருட்டி கடலூர்ல இருக்கு. இங்க பண்ருட்டி கடலூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்களா?
ஓகே, பண்ருட்டி பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல திருவதிகைன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க ஒரு கோயில் இருக்கு. 1300 வருடங்கள் பழமையான ஒரு கோவில். வீரட்டானேஸ்வரரும் பெரிய நாயகி உடனுரை அம்பாளும் கூடிய ஒரு கோவில் இருக்கு. அதை கட்டியது ஒரு பல்லவ மகாராஜா. அந்த கோவில்ல திருநாவுக்கரசர் அந்த இடத்துல பாட்டு பாடி இருக்கிறாரு. திருநாவுக்கரசருடைய அக்கா வந்து அந்த கோவில்ல திருப்பணி செய்திருக்கிறார்கள். திருவதிகை அந்த இடம். அந்த கோவில்ல சிறப்பு என்னன்னா, அந்த கோவிலுடைய கோபுரத்தோட நிழல் தரையில படாது. அதை பார்த்து விட்டு தான் ராஜராஜ சோழன் என்ன சொல்றாரு, நானும் இத மாதிரி ஒரு கோயில் கட்டுவேன், அது மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோவிலாக இருக்கும், ஆனால் அந்த கோவிலுடைய கோபுர நிழல் தரையில படக்கூடாது அப்படின்ற விஷயத்தை எடுத்துட்டு போய் தான் அவர் அங்க தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறாரு. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, அதுல ஒரு கல் சிற்பம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இங்க இருக்கேன்னா, போன வாரம் வெள்ளிக்கிழமை திருவதிகையில தான் இருந்தேன் நான். கோவில்ல அவ்வளவு அழகான கல்லாலான சிற்பங்கள், மர சிற்பங்கள், சுதை சிற்பங்கள். சுதை சிற்பங்கள்னா கல்லும் இல்ல மரமும் இல்ல, ஒரு விதமான கலவையால செய்திருக்கக்கூடிய சிற்பங்கள். அண்ணாந்து பாக்குற கோபுரத்துல சிற்பங்கள் இருக்கிறத நிறைய பார்த்திருப்பீங்க. இங்க எப்படி சிற்பங்கள் இருக்கும்னா உங்க ஐ லெவல்லே இருக்கும். கோபுரம் இங்கேருந்தே அப்படியே அந்த சிற்பங்களை வடிச்சிருப்பாங்க. அத்தனை அழகா தீர்க்கமான கண்கள், கண்ண முடி அப்படின்னு அத்தனை விஷயமும் அந்த கோபுரத்துல இருக்கு. அதுவும் நீங்க அங்கோர் வாட்லாம் பார்த்திருப்பீங்க, கம்போடியா, அது மிகப்பெரிய இந்து கோவில். ஆனால் அது பயன்பாட்டில் இல்லை. ஆனால் இந்த திருவதிகை கோவில் இன்றைக்கும் பயன்பாட்டில், லைவ் டெம்பிள் அது. இன்றைக்கும் கோவில்ல அபிஷேகம் இருக்கு, பக்தர்கள் போய் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கோவில், 1300 வருடங்கள் பழமையான கோவில். அந்த கோவில்ல it has stood the test of time. எத்தனையோ மழை, புயல், வெள்ளம், இல்ல பூகம்பம் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு அந்த கோவில் நின்னுட்டு இருக்கு. 1300 வருடங்கள் பழமையான கோவில். அது ஒரு வரலாற்று சான்று, நம் கண்ணெதிரே இருக்கக்கூடிய சான்று. நம்முடைய தமிழ் குடி வந்து இவ்வளவு கலை, பாட்டு, நடனம், கட்டிடக்கலை இத்தனையும் சிறந்து விளங்கி இருக்குது. அப்ப 1300 வருடங்களுக்கு முன்னாடி அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இலக்கிய சான்றுகள். இலக்கியம் என்றாலே வந்து நிறைய இருக்கு. அதுல ரெண்டு மட்டும் சொல்றேன். சிலப்பதிகாரம் கிட்டத்தட்ட எழுதப்பட்டு 1800 வருடங்கள் ஆகிறது, அது ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதே போல தொல்காப்பியம் என்ற ஒரு இலக்கண நூல் இருக்கிறது, அதனுடைய வயது பாத்தீங்கன்னா 3000 வருடங்கள். இப்படி 1800 வருடங்களாக சிலப்பதிகாரத்துல வந்து மதுரையை பத்தி சொல்றாங்க. அதுல மதுரை காண்டம், புகார் காண்டம்னு. மதுரை எப்பேற்பட்ட ஒரு ஊரு, அந்த ஊர்ல அரண்மனை இருந்தது, கடை வீதி இருந்தது, மிகப்பெரிய ஒரு நகரம். அதுவே பூம்புகார் என்ற நகரத்துல கோவலன் கண்ணகியோட திருமணம் நடைபெறுகிறது. எவ்வளவு பெரிய செல்வந்தர் இருந்தார்கள். திருமண விழாவே வந்து பாத்தீங்கன்னா முத்து பந்தலெல்லாம் அமைத்து நடத்தி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து அந்த பதிவு பண்றாங்க. அப்போ 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்களுடைய வாழ்வியல்ல மிகப்பெரிய விஷயங்கள் நடந்திருக்குன்னா, அப்போ எப்ப இந்த தமிழ் குடி இருக்கும் என்பதுதான். சிந்து சமவெளி நாகரிகம் வந்து 3300 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்றாங்க. அப்ப சயின்டிபிக் சான்றுகள் ஒண்ணு வேணும். தொல்லியல் ஆராய்ச்சி செய்திருக்கிறாங்க 2015 2017 வருடங்களில் பாத்தீங்கன்னா வைகை நதி ஓடக்கூடிய இடங்களான சிவகங்கை, அதே போல கீழடி போன்ற இடங்கள்ல தொல்லியல் ஆராய்ச்சி செய்து கிட்டத்தட்ட 15,000 பொருட்களை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த 15,000 பொருட்கள்ல ஒரு 6 பொருட்களை கொண்டு போய் இங்க அமெரிக்கால மியாமி நகர்ல வந்து கார்பன் டேட்டா அனாலிசிஸ் பீட்டா பகுப்பாய்வத்துக்கு கொடுக்கும் பொழுது அதனுடைய வயது 2600 வருடங்கள்னு சொல்றாங்க. அப்போ அதே போல சிவகலைன்ற ஒரு இடத்துல நெல்மணி கண்டுபிடிக்கிறாங்க. அதற்கப்புறம் தமிழக அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 7 கட்ட ஆய்வு நடத்துறாங்க. அந்த 7 கட்ட ஆய்வுடைய முடிவுகளை வெளியிடவே இல்லை. மருத்துவர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 6 அறிக்கைகளை கொடுத்தப்புறம் ஒரு கட்ட ஆய்வு மட்டும் வெளியிடுறாங்க. அதுலதான் இந்த விஷயம் தெரிய வருது, சிவகலையில நெல்மணிகளுடைய வயது 3300 வருடங்கள் என்று. இந்த விஷயங்கள்லாம் வெளியில வந்தாலே தமிழ் குடியுடைய பழம்பெருமையும் தொன்மையும் வெளியில வந்துவிடும். இப்படி வந்துடுச்சுன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தி நம்ம புக்ல படிக்கிறோம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை பத்தி. அதே போல அகழ்வாராய்ச்சியுடைய தொன்மைகளையும் அந்த உண்மைகளையும் வெளி கொண்டு வந்தாலே நம்ம வரலாற்று புத்தகங்கள்ல தமிழ் குடியுடைய சிவிலைசேஷன் நாகரிகத்தை பத்தி இன்னும் கொண்டு வந்து அதை பற்றி எல்லாம் நாம் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்பதால இந்த விஷயத்தை தமிழ் குடியான நம்ம எல்லா உலகத்துல முழுக்க நம்ம எல்லாம் பரவி கிடக்கிறோம். நம்மளுடைய தொன்மையை வந்து கண்டிப்பாக வெளியில கொண்டு வர வேண்டும் என்றால் எல்லோருடைய ஒத்துழைப்பு வேணும். இதை நம்ம கண்டிப்பாக வெளியில கொண்டு வர வேண்டும். இதற்கெல்லாம் நிறைய ஒற்றுமையாக நாம் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம இருக்கிறோம். அதை இந்த விஷயத்தை தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதே போல தமிழ் மொழியை மறக்காம இருக்கிறது பார்க்க பெருமையாக இருக்கிறது. இன்னைக்கு காலையில கூட என்னுடைய பேத்தி பேசினாங்க, அம்மா are you having a party, are you having a good டைம்னு கேட்டுது. அப்புறம் நான் சொன்னேன் எனக்கு காதுல விழலை அப்படின்னு. உடனே வந்து பாட்டி நீங்க அமெரிக்கால நல்ல நேரத்துல உங்க கையில இருக்குதா அப்படின்னு கேக்குது. அதை தமிழ் படுத்தி சொல்றாங்களாம் அந்த அளவுக்கு. அப்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன். இங்க வந்து பார்க்கும்போது அதே சந்தோஷம்தான். என்னுடைய பேத்தி மூலமாக தமிழ் இன்னும் 100 வருஷம் வாழும். இங்க இருக்கிற குழந்தைகள் பேச பேச பேத்தி கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி மூலமாக தமிழ் இன்னும் 1000 வருடங்கள் வாழும் என்ற நம்பிக்கையோடும் அந்த பெருமிதத்தோடும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க பேத்தி கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க.